வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி உசுர் கார்ஸ். சஷ்டி உசுர் காசில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வசதி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் தொலாவி தொலாவி எடுத்து வச்சிருக்கோம். வெறும் ஐம்பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். வெறும் அறுபத்தாயிரம் ரூபா தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்கள் இன்சியல் அமௌண்ட்டில் எதுவுமே கொண்டு வர வேண்டாம். நேராக உங்கள் ஆதார் கார்டு பான் கார்டு கொண்டு வந்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி அவ்வளோ சூப்பராக அப்படியே ஒரிஜினல் பெயிண்டில் தெளிவாக அப்படி கண்ணாடி பீஸில் இருக்கும் வண்டி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா. ரெண்டு சேர்த்து ஒன்று முப்பது நாள் கொடுத்தலாம். ஆல்டோ கேட்டன் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ஒரு ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லலாம். அப்படியே தெளிவாக இருக்குது. ஹுண்டாய் ஐ டென் மேக்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன். உங்களுக்காக இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நாங்கள் கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம். வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட் பண்ணி இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு போட்டு கொடுத்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் ஸ்கோடா குஷாக் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு திருப்பூர் நம்பரில் இருக்குது. வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கேட்குறோம். யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். காசு முன்ன பின்ன கூட இருந்தாலும் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்து நீட்டாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிடிக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஒரு டீசல் வேரியன்ட் கார் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. குவாட்ராஜெட் இன்ஜினில் தொலாவிட்டு இருப்பீங்க. குவாட்ராஜெட் என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிக்கு வரத எல்லா இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கும் மான்சாகும் வந்துடும். வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி உசுர் கார்ஸ். நம்ம சஷ்டி உசுர் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பழக்குடோன் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கார்டனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நம்ம சஷ்டி உசுர் கார்ஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வசதி பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா all over Tamil Nadu parking sale வசதி முறை பண்ணி கொடுத்துட்டு உங்கள்கிட்ட ஏதாச்சும் கார் இருந்தாலுமே அதை நாங்கள் எடுத்து நாங்கள் சேல் பண்ணி தர வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கமிஷன் பேசிக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம சஷ்டி உசுர் கார்ஸில் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சிம்பிளான ஒரு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் ஒரு சூப்பரான வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் தொலாவுற மாதிரி ஒரு சூப்பரான வண்டி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி பேனட் மட்டும் தான் லைட்டாக பேடிங் ஆயிருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி கொடுத்து மிச்சப்படி மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஷோ கண்டிஷனில் நீட்டான பெயிண்டிங்கில் இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறாயிரம் ரூபா தான் கேட்குறோம். வாங்க அப்படியே எக்ஸ்டீரியர் பாட்டுங்க, அப்படியே இன்டீரியர் காட்டலாம் காட்டிடலாம். பேனட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெயில நின்று பெயிண்ட் பேடாக இருக்குது. மிச்சப்படி ரைட்டில் பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள் நல்லா நீட்டாக தெளிவாகவே இருக்கும்.
நல்லா நீட்டாகவே இருக்கும் இன்டீரியர்லாம். நல்லா ஒரு பக்கா ரன்னிங் கண்டிஷனில் வண்டி. லாங்காக இப்போ எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா சென்னை வரைக்கும் சங்கடமே இல்லாமல் அழுத்திட்டு போகலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி சூப்பர் மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க.
ஆமாப்பா, ஒரு சைடில் எட்டு ரிங்கு.
இந்த வண்டி திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி இந்த நம்ம சர்க்குலேஷனில் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இருக்கிற சர்க்குலேஷனில் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி உசூர் காசில் கேட்குற ரேட் வந்து வெறும் அறுபத்தாயிரம் ரூபா தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து பெஸ்ட்டாக எவ்வளோ வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துறேன். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Zen Estilo, A C, power steering, power window, central lock எல்லாமே வர ஒரு வண்டி, ஒரு ஃபுல் ஆப்ஷனில் வர வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால், ஒன்றே கால் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். நம்ம வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், நான் உங்களுக்கு வண்டியோட ரேட் நான் சொல்கிறேன். டயர் பாயிண்ட்லாம் பார்த்துக்குங்க, வண்டி பாடி லைன்லாம் பார்த்துக்குங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப ரொம்ப நீட்டாகவே இருக்குது. மியூசிக் பிளேயர்லேருந்து எல்லாம் வந்துடும். நல்லா லெதர் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க, நல்லா நீட்டாகவே வச்சுருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது. பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் இன்சியல் அமௌண்ட்டில் எதுவுமே கொண்டு வர வேண்டாம். நேராக உங்கள் ஆதார் கார்டு, பான் கார்டு கொண்டு வந்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழம் இருக்குது, அல்லது ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் ஒரு வண்டி வீட்டுக்கு யூஸுக்கு வண்டி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் தொலாவி தொலாவி எடுத்து வச்சிருக்கோம். செகண்டாக நம்ம பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் காட்டிடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. பேப்பர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கரண்டில் இருக்குது. வண்டியும் பார்த்தீங்கன்னா அத்தனை ஒர்க்கும் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர் பார்த்துங்க, அவுட்லுக் பார்த்துங்க, எல்லாமே ஏ டு ஜெட் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டாங்க. வண்டி நல்லா தெளிவாகவே வச்சுருக்காங்க. அவுட்லுக் மட்டும் எடுத்து ஒரு ரஃபிங் போடுற மாதிரி இருக்கும். லோ பட்ஜெட்டுக்கு வேண்டியதில்லை, எடுத்து அப்படியே நம்ம ஓட்டிக்கலாம். ஓட்டி பழகிறதுனால எடுத்து அழகாக பழகிக்கலாம். எல்லா வேலையும் பார்த்து தான் வச்சுருக்காங்க. அப்படியே உங்களுக்கு இந்த இன்ஜின் ரூமை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலை பார்த்து தான் வச்சுருக்காங்க. செல்ஃப் மோட்டர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க. எடுத்து எந்த வேலையுமே இல்லை. பேட்டரி சார்ஜ் போட்டிருக்காங்க எல்லாமே. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஒரு தெளிவான ஒரு கண்ணாடி பீஸில் எயிட் ஹண்ட்ரட் தொலாவிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் நேராக நம்ம சஷ்டி கார்ஸ்க்கு வந்து இந்த வண்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேரில் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி அவ்வளோ சூப்பராக அப்படியே ஒரிஜினல் பெயிண்டில் தெளிவாக அப்படி கண்ணாடி பீஸில் இருக்கும் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி இன்டீரியர் பாருங்கள், நல்லா அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உண்மையால நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க.
இருங்க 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 போறீங்க, அவசரம் பண்ணாதீங்க.
இன்டீரியல் பாருங்கள், நீட்டாகவே இருக்கும். ஆக்சுவலாக வண்டி வெளியே நிற்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் ஏறி இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது water wash interior cleaning compulsory நம்ம பண்ணியே கொடுத்துருவோம். எடுக்கிற எல்லா கஸ்டமருக்குமே தெரியும், நம்ம வாட்டர் வாஷ் இன்டீரியர் கிளீனிங் நீட்டாக வண்டி பண்ணி டெலிவரி நீட்டாக கொடுப்போம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஏன்னா வண்டி நல்லா குவாலிட்டியாக வச்சிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாரு. ஒன்று பதினஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, இதில் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக வாங்கி தருவோம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம என்கொயரியில் பார்த்தீங்கன்னா டாடா நானோ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஒரு ரெண்டு வண்டி எடுத்து வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியுமே சேர்த்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா, ரெண்டு சேர்த்து ஒன்று முப்பது நாள் கொடுத்துடலாம். ஒட்டுக்கா எடுத்து நீங்கள் எடுக்கிறவங்களாலும் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியிலேயே பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, ஒரு வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, ஒரு வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட் இல்லை. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் லோனே உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் இந்த வண்டி வந்து பார்த்து உங்களுக்கு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி இந்த வண்டி ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நீங்கள் கட்டினீங்கனாலே நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். வாங்க அப்படி இப்போ ரெண்டு வண்டியோட இன்டீரியலும் பார்த்துடலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. அவுட்லுக்கும் இன்டி எக்ஸ்டீரியரும் நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. வண்டி பெருசாக குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. நிறைய பேர் நானும் தொலாவிட்டு இருப்பீங்க. நானும் ஓட்டின்னு முதல்ல வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். நானும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இரு இருபத்தஞ்சு பக்கத்தில் மைலேஜ் கிடைக்கும். நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ், ஒரு சூப்பரான வண்டினே சொல்லலாம். உண்மையாலுமே நல்லாயிருக்கும் வண்டி. பிக்கப்பும் நல்லா சூப்பராக இருக்கும். ஏசி வர டைப் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த வண்டி ஏசி வர டைப்புங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஏசி வர டைப்பு நல்லாயிருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு லேட்டஸ்ட் மாடலில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஓட்டி பழகி அப்படியே வச்சுக்கலாம், ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி யூஸுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறவங்க கம்பல்சரி சங்கடமே படாமல் நீங்கள் நானும் எடுக்கலாம். நானும் உண்மையாலுமே ஓட்டி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். வெளியிருந்து பார்க்குறதுக்கு எப்படி தோணுதோ இல்லையோ, ஓட்டி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஆல்டோவில் போகிற ஃபீல் இந்த வண்டியில் கிடக்கும். ஆல்டோவில் கூட கொஞ்சம் கீழே குமிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் நல்லா உடம்பு இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறவங்க யார் வேணால் இந்த வண்டி நீங்கள் ஓட்டலாம். எல்லாத்துக்குமே இந்த வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சூப்பரான வண்டினே சொல்லலாம். வேணுங்கிறவங்க நேரா நம்ம திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி உசு காசு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன், ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ஒரு ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லலாம். அப்படியே தெளிவாக இருக்குது. அப்படியே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வண்டி உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இந்த வண்டியோட இன்டீரியல் பார்த்துடலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி கணக்கில் வச்சுருக்காங்க. தெளிவாக இருக்குது வண்டி. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மேலே தான் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க. நீட்டாக இருக்குது வண்டி.
ஆல்டோ கேட்டேன்னு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தொலாவிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்காகவே சில்வர் கலரில் வண்டியில் டிஎன் தேர்ட் நைன்ட்டி த்ரீல வந்திருக்கு. நல்லா இருக்குது வண்டி. அப்படியே க டோர் ஓப்பன் பண்ணாலும் அந்த ஒரு புது வண்டி ஸ்பீல் நமக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது வண்டி. அவுட்லுக்கெலாம் பார்த்துங்க, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. அப்படியே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிடிக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மூன்றரை லட்சம் மூணே முக்கால் லட்சம்லாம் போயிட்டுருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசில் அவ்வளோலாம் கேட்கல, வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இந்த வண்டி எவ்வளோ தூரம் உங்களுக்கு கம்மி பண்ணி பேசி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் ரூபா மூணே லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்தலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் மேக்னா, ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமாக இருக்கும். வண்டி இன்டீரியர் ஆகட்டும் அவுட்லுக் ஆகட்டும் எல்லாம் நீட்டாக இருக்குது. வெளியே டூம் லைட் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புதுசு போட்டு கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா வெயில் நின்று பேடாக இருக்குது. மிச்சபடி பெயிண்ட்ஸ் விழுந்து எல்லாமே தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. அப்படி இன்டீரியர் பார்த்தலாம் வாங்கணும். இன்டீரியர் பாருங்கள், நீட்டாக இருக்குது. கம்பெனி கூட வந்த சீட்டு அப்படியே தெளிவாக தான் இருக்குது. மியூசிக் பிளேயர் எல்லாமே போட்டு தான் வச்சுருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா சில் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். அப்படின்றீங்களா? இந்த இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி யூசர் காசில் கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸில் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் அது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு அது ஒரு சடான் டைப்பில் தொலாவிட்டு இருக்கீங்களா? நீங்கள் நேரம் எங்கேயும் போவேன்னா சஷ்டி கார்ஸ் சொல்லலாம். இந்த உங்களுக்காக இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பாருங்கள், இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் அப்படி தெளிவாக இருக்கும். வாங்க நான் இன்டீரியர் பார்த்துடலாம். நல்லா இருக்கும் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஓட்டி பார்த்துட்டோம், நாங்களே ஓட்டி பார்த்து தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும். A C, remote key, central lock, ஒரு ஃபுல் ஆப்ஷனில் உங்களுக்கு இந்த வண்டி கிடச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்லேயே கிடச்சிரும். நாலு டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் வந்துடும். நல்ல ஒரு சடான் கார். ஒரு லாங்லாம் போனீங்கனாலும் உங்களோட லக்கேஜ் ஊருக்குலாம் போனீங்கன்னா உங்கள் லக்கேஜ் நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். அது உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளேயே அந்த சூப்பரான கார். அது பெட்ரோல் வேரியண்ட்டில் பா டீசல் வண்டி நிறையா கிடைக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தொலாவிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த காரை கொடுத்துடலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒரு கரண்ட்டில் இருக்குது. நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடச்சி நாங்கள் கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி கொடுத்தலாம். நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கும் வாங்கி கொடுத்தலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் ஒரு டீசல் வேரியண்ட்டில் தொலாவிட்டு இருப்பீங்க. அது ஒரு லோ பட்ஜெட்டில். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு டீசல் வேரியண்ட்டுக்காரு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டி இன்டீரியர் பார்க்கலாம். வண்டி அவுட்லுக் பாருங்கள், அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டு வச்சுருக்காங்க, நல்லா தெளிவாகவே வச்சுருக்காங்க.
மியூசிக் பிளேயர் இல்லை, மியூசிக் பிளேயர் கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துடலாம். நல்லா இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் வண்டி இது. நான் அப்படியே டயர் காட்டிடுங்கன்னா டயர் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே பேக்கெல்லாம் பாருங்கள், அப்படியே தெளிவாக இருக்குது. ஒரு ஸ்விஃப்ட் அப்படியே நீட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் கம்பல்சரி நேரில் வந்தீங்கன்னா கம்பல்சரி பிடிக்கும். எடுத்து ஒரு சின்ன சின்ன மேக்கப்பிங் பண்ணால் போதும், மிச்சப்படி அப்படியே நேராக கஸ்டமர்ட்டு வந்து பார்க்கிங் சைடில் எடுத்து வச்சிருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட் பண்ணி இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு போட்டு கொடுத்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் நம்ம சஷ்டி கார்ஸ்லேருந்து கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு. வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில், ஒரு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சடானில் ஒரு வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க, ஒரு டீசல் வேரியண்ட்டில். வாங்க நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி பார்க்கலாம். ஒரு ஹோண்டா சிட்டி, வென்டோ, ரேபிட் அந்த மாதிரி போகிற கஸ்டமர்ஸ் நீங்கள் இந்த சன்னியும் நீங்கள் பார்க்கலாம். பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு உண்மையாக சூப்பராக இருக்கும். டீசல் வேரியன்ட் நல்லா மைலேஜும் உங்களுக்கு பார்த்து நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சன்னி. இன்டீரியர் பாருங்கள், நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. நல்லா லெதர் லெதர் ஷீட்டு உள்ளே உட்காந்தாலும் நல்லா அவ்வளோ ஒரு ஸ்மூத் கண்டிஷனில் இருக்க வண்டி. ஏசிலாம் நல்லா ஸ்மூத்தாக வச்சுருக்காங்க, தெளிவாக இருக்குது வண்டி. கலரும் பார்த்து நல்லா ஒரு சூப்பர் கலராக இருக்குது வண்டி. ஃபுல் ஆப்ஷன் சொல்லலாம் அந்த வண்டி, நல்லா இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இவ்வளோ பெரிய வண்டி நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. நேரில் வாங்கி இதுலேருந்து எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோடா குஷாக், ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ஒரு நல்ல ஒரு தெளிவான வண்டினே சொல்லலாம். சர்வீஸ் ரெக்கார்டில் ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் உங்களுக்கு வந்துடும். ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் வண்டி இது. அலாய்ஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு எல்லாமே க்ரூஸ் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். கம்பெனி ஹேண்ட்ரைட் மியூசிக் பிளேயர் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே உங்களுக்கு இந்த வண்டியில் ஃபுல் அட்டாச்சில் இருக்குது. இந்த வண்டி ஃபுல் டாப் அண்ட் வேரியன்ட் இது.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டிருந்தாரு. நம்ம அவ்வளோலாம் போகாதுன்ட்டோம். இப்போ அவர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதினொன்று ஐம்பது தான் கேட்குறாரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் போயிட்டு ஆல் ஓவர் தமிழ் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ஒரு ஒம்பது ஐம்பது டு பத்து ஐம்பது வரைக்கும் லோனே நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எக்ஸ்ட்ரீம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் தொலாவிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு தெளிவான வண்டியிலும் தொலாவிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இன்டீரியர் அவுட்லுக் தொலை பார்த்துக்குங்க, தெளிவாக இருக்கும். அசோகே வண்டி பாருங்கள், ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் தொலாவிட்டு இருப்பீங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி இது. மியூசிக் பிளேயர் நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். நல்லாயிருக்கும் ஓட்டுறக்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் சடானில் தொலாவிட்டு இருப்பீங்க, உங்களுக்காக இந்த வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்க இன்னொரு அசன்ட் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அசன் தொலாவிட்டு இருப்பீங்க. போன டைம் நம்ம ஒரு திருப்பூர் வண்டி ஒரு அசன் ஒன்று போட்டிருந்தோம். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வரவும் நல்லா கொடுத்துருந்தீங்க. வண்டியும் பார்த்தீங்கன்னா அது ஒரு போட்ட வீடியோ போட்டு ரெண்டு மணி நேரத்தில் போச்சு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு திருப்பூர் நம்பரில் இருக்குது. Local registration double four five six fancy நம்பரில் இருக்குது. வண்டி ஒரு டீசல் வேரியண்ட்டு காரு. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏசி ஆகட்டும் பவர் ஸ்டேரிங் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் சடனில் ஒரு சூப்பராக இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். மியூசிக் பிளேயர் சூப்பராக இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும், உண்மையாலும் சூப்பராக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி காரில் போகிற நீங்கள் ஃபீல் வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த அசன்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். தெளிவாக இருக்கும், உண்மையாலுமே வண்டி சூப்பராக இருக்கும். அசன்ட் நல்லாயிருக்கும். ஒரு லாங்லாம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி உசுர் காசில் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கேட்குறோம். யாரும் மிஸ் பண்ண வேண்டாம், நேரடியாக வாங்க. எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி இந்த வண்டியை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் லோன் வாங்கிக்கலாம். ஒரு முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினாலே நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலேரோ. பொலேரோனாலே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி ஒரு ஃபுல் பெயிண்டிங் பண்ணி இன்டீரியர் பண்ணி ஏசிலேருந்து எல்லா வேலை பார்த்து நாலு அலாய் வீல் போட்டு டயர்லேருந்து எல்லாம் பண்ணி ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. செலவு பண்ணி இப்போ இந்த வண்டி எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸில் எல்லா கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி செலவு பண்ணி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. எடுத்தால் பார்த்தீங்கன்னா எந்த செலவும் இல்லை, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நான் சொல்லிட்டேன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டே முக்கால் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கேன் இருக்கேன் செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வாங்க, நேரடியாக உட்கார வச்சு எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். வாங்க இன்டீரியர் பாருங்கள்.
ரிமோட் கீயோடு வந்துடும். நல்லா ஒரு தெளிவான பொலேரோ, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் எடுத்துக்கலாம். T N thirty eight double four double six வண்டி நம்பரு. இன்டீரியர் பாருங்கள், அப்படியே தெளிவாக இருக்குது. அப்படியே லெதர் ஷீட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டு வச்சுருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும், மியூசிக் பிளேயர் வந்துடும், ஏசி நல்ல ஜென் கண்டிஷனில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, ரிமோட் கீ கொடுத்துட்றாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரியே இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க வண்டியை. மேலே அப்பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வண்டியே ஒரு முக்கால்வாசி பொருள் புதுசு தான், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. மேலே கேரியர்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்னும் பேக்கில் டயர் காட்டிருக்குன்னா டயர் பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்கும். அலைஸோடு வந்துடும், நாலுமே அலைஸ் வந்துடுது உங்களுக்கு. ஒரு தெளிவான பொலேரோ எடுத்து நம்ம வேலை செய்யணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுக்குமே யோசிக்க வேண்டாம். காசு முன்ன பின்ன கூட இருந்தாலும் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்து, நீட்டாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிடிக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஊட்டி சைடில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வாங்க நேரில் வாங்க, அவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி எடுக்கும் எடுத்துக்கலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு டீசல் வேரியன்ட் கார், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பீஸ்னே சொல்லலாம், நல்லா தெளிவாக இருக்குது. அப்படி வண்டி தக தகன்னு மின்னு சூப்பராக இருக்குது. ஒரு மதர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வாங்க வண்டி இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது. அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவே இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா குவாட்ராஜெட். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜினில் தொலாவிட்டு இருப்பீங்க. குவாட்ராஜெட் என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட், ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிக்கு வரத எல்லா இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கும் மான்சாக்கும் வந்துடும். சேம் ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜின் இந்த வண்டிக்கு வந்துடும். ஸ்விஃப்ட்டு கிடைக்கிற மைலேஜ் கிடைக்கும், அதில் இருக்கிற பிக்கப் இந்த வண்டியில் இருக்கும். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம். டிஎன் அறுபத்தஞ்சு நம்பரு நைன் த்ரீ நைன் ஃபோர், ஒரு ஃபேன்சி நம்பரோட நமக்கு ஒரு வண்டி கிடச்சிரும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. இன்டீரியர் உண்மையாலுமே நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் நல்லா சூப்பராக கலர்லேயே போட்டு வச்சுருக்காங்க. மியூசிக் பிளேயர் இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும், ஏசி சூப்பராக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டில் நல்ல மைலேஜ் கிடைக்கணும், அது லோ பட்ஜெட்டில் இருக்கணும்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து இந்த டாடா விஸ்டாவை நீங்கள் எடுக்கலாம். வண்டி பாடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் முப்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. நம்ம ஃபைனான்ஸ் ஆப்ஷன் போயிட்டால் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம்.